எத்தனையோ திருவிழாக்கள், எத்தனையோ பண்டிகைகள் கொண்டாடுகின்றோம். சரி, சற்று நம் மகாவீர் ஜெயந்தியை பற்றி தெரிந்து கொள்வோம். Mahavir jayanti மகாவீரரின் போதனைகள், வரலாறு மற்றும் முக்கியத்துவம் என்னவென்று அறிந்து கொள்ளலாம். இந்த பண்டிகையின் மூலம் சற்று அவரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சைன மதத்தின் 24வது தீர்த்தக்காரனான மகாவீரரின் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் mahavir jayanti கொண்டாடப்படுகின்றன. சமண சமயத்தின் 24வது மற்றும் கடைசி தீர்த்தங்கரரான மகாவீரரின் பிறப்பை நினைவு கூறும் விதமாகவும் அமைதி, அகிம்சை மற்றும் இரக்கம் பற்றவருடைய போதனைகளை பரப்புவதற்காகவும் சமண சமூகத்திற்கு ஒரு குறிப்பிடத்தக்க பண்டிகையான mahavir jayanti கொண்டாடப்படுகிறது. மகாவீரர் பிறந்த நாளை இந்தியாவில் அரசு விடுமுறையாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளன. சரி, அப்படின்னா இந்த மகாவீரர் யார்? அவர் முதலில் வர்த்தமான் மகாவீரர் என்று அழைக்கப்பட்டார். மேலும் அவர் ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர். சமண மதத்தின் 24வது மற்றும் கடைசி தீர்த்தக்காரராக கருதப்படுகிறார். அவர் கிமு 599 இந்தியாவின் பீகாரில் உள்ள வைசாலிக்கு அருகில் உள்ள குண்டல கிராமத்தில் பிறந்தார். சமண மதத்தின் நிறுவனர் என்றும் அவர் அறியப்படுகின்றார். மேலும் அகிம்சை, உண்மை, திருடாமை, கற்பு மற்றும் பற்றின்மை பற்றி அவரது போதனைகளாக மதிக்கப்படுகின்றன. ஆன்மீக விழிப்புணர்வை தேடுவதற்காக 30 வயதில் ஆடம்பர வாழ்க்கையை துறந்து 12 ஆண்டுகள் தியானம் மற்றும் துறவு வாழ்க்கைக்கு பிறகு அவர் கேவல ஞானத்தை, அதாவது சர்வ ஞானம் அடைந்தார். மேலும் அவர் தனது வாழ்நாள் முழுவதும் அகிம்சை, உண்மை மற்றும் சுய ஒழுக்கம் பற்றி தனது போதனைகளை பரப்பினார். அவரது கொள்கைகள் சமண மதத்தின் அடித்தளமாக அமைத்தன. அவை சமண ஆகமங்கள் எனப்படும். அது மட்டுமில்லாமல் அவருடைய போதனைகள் சமண வேதங்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த mahavir jayanti எதுக்கு கொண்டாடுறாங்க? மக்கள் ரத யாத்திரைகளை மகாவீரர் சிலைகளுடன் ஊர் வளங்களும் மேற்கொள்கிறார்கள். நாடு முழுவதும் இருக்கிற சமண கோயில்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்துகின்றன. மேலும் பக்தர்கள் ஏழைகளுக்கு உணவளித்தல், உதவுதல் போன்ற தொண்டுகளிலும் ஈடுபடுகின்றன. சமண மதத்தால் வரையறுக்கப்பட்ட நல்ஒழுக்கத்தின் பாதையை போதிக்க கோயில்களில் துறவிகள் மற்றும் கன்னியாஸ்திரிகளின் சொற்பொழிவுகள்லாம் நடத்தப்படுகின்றன. அவருடைய போதனைகள், அதாவது பகவான் மகாவீரரின் போதனைகள். பகவான் மகாவீரரின் போதனைகள் 5 சபதங்கள் என்று அழைக்கப்படும் சமண தத்துவத்தின் அடிப்படை கொள்கைகளாக உருவாக்கப்படுகின்றன. அகிம்சை, எந்த உயிரினத்துக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது. சத்தியம், எப்போதும் உண்மையை பேசி பின்பற்ற வேண்டும். அஸ்தேயம், சொந்தமில்லாத, உங்களுக்கு சொந்தமில்லாத பொருளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது எதாக இருந்தாலும் சொந்தமில்லாத பொருளை எடுத்துக்கொள்ளாதே. பிரம்மச்சரியம், சுய ஒழுக்கத்தை கடைபிடித்து ஆசைகளை கட்டுப்படுத்துவது. அபரிக்கிரகம், பொருள் சார்ந்த ஆசைகளை மற்றும் உடைமைகளை தவிர்த்து விட வேண்டும். Mahavir jayanti என்பது நல்லவர்களாகவும் கனிவாகவும் நேர்மையாகவும் இருப்பது எப்படி என்பதை கற்பிக்கும் ஒரு அழகான பண்டிகை. மகாவீரரின் போதனைகள் அமைதியான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ நம்மை தூண்டுகின்றன. திருச்சிற்றம்பலம்.